அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் இணையத்தில் வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. அதாவது சில்லறை பையன் அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் பார்த்தேன் 10,000 பேர் 10,000 ட்வீட் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறேன் 12,000 ட்வீட் வருது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து வச்சு செய்கிறாங்க. சில்லறை பையன் அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த திருச்சி சூர்யா அப்படிங்கிற ஒரு எச்சப்பையன் இருக்கான அந்த எச்சப்பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காப்புல. ஓ சரக்கு போட்டுக்கொண்டு மீட்டிங்கில் பேசுவதான் தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லி கேட்டு, இதுக்கு பேர் தான் தமிழ், இதுக்கு பேர் தமிழ் தேசியம் இல்லடா குடிகார அப்படின்னு சொல்லி போட்டு குடிகார சீமான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹேஷ்டாக் போட்டு கீழே வந்து அண்ணன் சீமான் பேசுகிறத எடுத்து போட்டு அவர் ஏதோ குடிச்சிட்டு தான் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விட்டை ஒன்று போட்டு வச்சிருக்கான் இவன். இவன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடிகாரன் இந்த திருச்சி சூர்யா அவர் வந்து போட்டு வச்சிருக்காரு. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து தம்பிகள் மட்டும் அக்கா அண்ணன் எல்லாம் சேர்ந்து அந்த திருச்சி சூர்யா வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. இடும்பவன கார்த்தியை வந்து ட்வீட் போட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் நிறைய பேர் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க இந்த மாதிரி சில்லறை பையன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி. அதுலேயும் இந்த திருச்சி சூர்யா வந்து அந்த டைசியோட பேசும்போது அவ்வளோ கேவலமாக அவ்வளோ கொச்சையாக வந்து பேசுவான் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சி சூர்யாவுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அந்த அப்பா அவரும் இன்னொரு பெண்ணோட வந்து அவங்களுக்குள்ள அந்த இதெல்லாம் இருக்கும்போது அந்த ஃபோட்டோலாம் வந்து போட்டிருக்காங்க. நம்ம இதில் காட்ட முடியாது, நீங்கள் ட்விட்டரில் இருந்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஆபாச படங்களை விற்று தான் வந்து பாஜக ஐடிவிங்க சம்பாதிக்குது அப்படின்னு சொல்லி இந்த சுப்பிரமணிய சாமி சொன்னார்ல, அது எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து இந்த சிவரஞ்சினி நினைக்கிறேன் அவங்க பேர், ஆமாம் சிவரஞ்சனி அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து இந்த ட்விட்டை வந்து கோட் ட்வீட் பண்ணி தப்பாமல் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பண்ணுற சில்மிசத்தை போட்டு கீழே இவன் போட்டிருக்கான் பாருங்க. அதுக்கு வந்து வேற லெவலில் ஒரு தங்களை வந்து கொடுத்துருக்காங்க, அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி. அருண் என்ன போட்டிருக்காங்கன்னா திருட்டு பையன் சார் இவன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து கருப்பாக இருக்கேன், நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், நான் வந்து தமிழை இங்கே பிறந்தனால என்னை வந்து எல்லாம் ட்ரோல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இவன் வந்து கர்நாடகாவில் என்ன சொன்னார் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, நான் வந்து ப்ரௌடு கன்னடிக்கா, நோ காவிரி நோடு இல்லை, கர்நாடகா தமிழ்நாடு நோடு இல்லை, ப்ரௌடு கன்னடிக்கானார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து போட்டு, அது மட்டும் இல்லாமல் வைணவி வந்து ஆட்டுக்குட்டியா அப்படின்னு சொல்லி திருப்பி போடுறாங்க. அதாவது பாஜக தாமரை வந்து குப்பையில தான் மலரும் அப்படின்னா நான் குப்பையிலையாவது மலருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை மயிரில் தான் வளரும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எல்லாம் அவ்வளோ ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. அதில் நம்ம எடுத்து படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதாவது பாஜக தலைவராக பயிற்சி எடுக்கும் பொழுது மக்கு மலை அப்படின்னு சொல்லியே பார்த்தீங்கன்னா நம்ம சண்மதி அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த பாஜக அப்படின்னா சீனியர் இந்த ஜூனியர் விடனில் வச்சு பார்த்தீங்கன்னா ஆடியோ, அடிதடி, புகார், கையாடல், போஸ்ட்ரு, களைப்பு, கமலாலயம், கலகலக்கும் கமலாலயம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஆடியோ என் வீடியோ இதை வச்சு தான் இவங்க வந்து பொழப்பே ஓட்டுறாங்க. ஆடியோ எடுத்து வீடியோ எடுத்து தான் வந்து பொழப்பே ஓட்டிகிட்டு இருக்குது இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டீமு. அது மட்டும் இல்லாமல் வைணவி இன்னும் என்ன போடுறாங்கன்னா, அந்த கெட்ட வார்த்தை கூட போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பேச வைக்கிறாங்க. அதாவது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன சொல்லுச்சுன்னா, நான் வந்து கோட்டாவில் படிச்செல்லாம் நான் ஒன்றும் பாஸாக கிடையாது, நான் வந்து மெரிட்டில் வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் இன்னொரு பேட்டில் என்ன சொல்லியிருக்குன்னா, நான் கோட்டாவில் அந்த ரிசர்வேஷனில் வச்சு தான் நான் வந்து பாஸ் ஆனேன் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அப்போ நம்ம அந்த வார்த்தை சொல்லணுமா இல்லையா? அந்த இவன் பேசுவான் இல்லையா, திமுக பேச்சாளர், அந்த மாதிரி பேசித்தானோ. அது மட்டும் இல்லாமல் அருண் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய பொன் பாலகணபதி இருக்கார்ல, அவர் சசிகலா புஷ்பா, அந்த சசிகலா புஷ்பா வந்து நிறைய இடத்துல வந்து உள்ள வர்றாங்க. அவர் அந்த படத்தை போட்டு கட்சியில் இருக்க பெண்ணுக்கே இதுதான் பாதுகாப்பு என்றால் எப்படிப்பட்ட சல்லிப்பய கூட்டத்தை வளர்த்து வருகிறார்கள், வளர்த்து வருகிறான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னு சொல்லி போட்டு சில்லறை பைய அண்ணாமலைன்னு போட்டிருக்காரு. அதுக்கு மேலே நிறைய ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. அதாவது நம்ம சூர்யாவுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவரோட இது, அதெல்லாம் நம்ம இதில் வேணாம்னு நினைக்கிறேன். அது மாதிரி இந்த சூர்யா பேசின வந்து இந்த மிக பாதுகாப்பான கட்சி வந்து இதான் சொல்லி இந்த ஜெய்சியும் வந்து திருச்சி சூர்யாவும் பேசுவாங்க இல்லையா, அந்த இது போட்டு பாரத மாதா வந்து கவனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி குவிரான் என்ன போட்டிருக்காருன்னா, கட்சியில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஆபாசவாதி இல்லை, ஒட்டுமொத்த கட்சியுமே ஆபாசவாதியாக தான் இருக்காங்க, அதான் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து வந்து போட்டே இருக்காங்க. அந்த மாதிரி வந்து போட்டு பாஜக வச்சு கிளி கிழிக்கிறாங்க, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வச்சு கிளி கிழிக்கிறாங்க. சீமானை வந்து தொட்டேன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை நீ கெட்ட அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை பயல் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோட அவ்வளோ விஷயங்களை வந்து எடுத்து எடுத்து போடுறாங்க. அதை நம்ம இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போட்டு சொல்லியிருக்கோம். அங்கே ட்விட்டரில் வந்து சென்சாரே கிடையாது இல்லையா, அதனால் வச்சு செஞ்சுருக்காங்க, வேறு லெவலாக இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.